எல்லா நிறுவனங்களிலும் பெண்களுக்கு பாதுகாப்பை உருவாக்கி தருவது என்ற ஒரு நோக்கிலே ஒரு விவாதம். அதுபோல தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட அந்த ம மகளிர் கொள்கையை பற்றிய ஒரு விவாதம். இன்னும் அதை எந்த மாதிரி நாம் செயல்படுத்தலாம், எந்தெந்த துறைகளை அதில் ஈடுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விவாதங்கள் இந்த இரண்டு தலைப்புகளிலே இன்றைக்கு இந்த கருத்து பட்டறை நடப்பது நிச்சயமாக சிறப்பு செயலாக்க திட்டத்துறையினை நிர்வகித்து வரும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுடைய எண்ணப்படி, அவருடைய ஆலோசனைப்படி இந்த நிகழ்வுகள் இன்று நடைபெற்று வருகிறது. இன்னும் இந்த அவருடைய சட்டங்களை பற்றி, சட்டங்கள் மூலம் பெண்களுக்குரிய பாதுகாப்பை பற்றி, அவர் யாரிடம் புகார் செய்ய வேண்டும், என்ன மாதிரி புகார், அதெல்லாம் தெரியாமல் இருக்கிற பெண்களுக்கு அதை கொண்டு போய் சேர்ப்பது என்பது விழிப்புணர்வு. ஆகவே விழிப்புணர்வு என்பதும் நம்முடைய சமூக நலத்துறை, கல்வித்துறை, மகளிர் மேம்பாட்டு திட்டம், அதுபோல காவல்துறை, இந்த மூ நான்கு துறைகளுமே இணைந்து அந்த விழிப்புணர்வு என்பது மிகவும் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவு உத்தரவுப்படி விழிப்புணர்வு எல்லா பகுதியிலும் செய்து அந்த மாணவர்களையும் செஞ்சு வருகிறோம், மாணவிகளிடையும் அந்த உழைக்கும் மகளிரிடையும் இந்த ஒரு விழிப்புணர்வு என்பது கைம்பெண் நலவாரியம் மூலம் செய்யப்படுகிறது, சமூக நலத்துறை மூலம். அதுபோல மகளிர் அதிகாரமளித்தல் என்ற ஒரு பிரிவு இப்பொழுது உருவாக்கப்பட்டுள்ளது. அவருடைய பணியே விழிப்புணர்வு உண்டாக்குவது என்பது கல்லூரிகளுக்கு, நூறு நாள் வேலை செய்யும் பெண்களுக்கு, விவசாயத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு என்று தொடர்ச்சியாக அவர்கள் அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறார்கள் என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே ரெண்டு கட்டத்துக்குமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், அதுபோல அது முக்கியமாக நம்முடைய துணை முதலமைச்சரோட துறையோடு துறையும் சேர்ந்து இன்னைக்கு வந்து இந்த பெண்களிடையே விழிப்புணர்வு உண்டாக்கியே ஆக வேண்டும். ஏனென்றால் உழைக்கும் மகளிர் அதிகம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அகில இந்திய அளவில் பணிபுரியும் பெண்கள்ல நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்ற போது நம்ம அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது நம்முடைய கடமையாக இருப்பது அறிந்து முதலமைச்சர் அவர்கள் யார் என்ன கருத்து சொன்னாலும் அதன் பலன் நிச்சயமாக பெண்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும், நிச்சயமாக தமிழ்நாடுடைய வளர்ச்சிக்கு உரியதாக இருக்கின்றால் உடனடியாக அதை ஏற்று அதை அமல்படுத்துவது என்பது நம்முடைய முதலமைச்சருடைய எண்ணமாக இருக்கிறது. அதன் மூலம் தான் இப்பொழுது சென்னையில இருநூத்தி ஐம்பது பிங்க் ஆட்டோஸ் வழங்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது காரணம்னா அது பாதுகாப்பு தான். அந்த பணிபுரியும் பெண்கள் பாதுகாப்புன்றது அவருடைய பயணம் செய்கிற பெண்களுக்கும் பாதுகாப்பா இருக்க வேண்டும் என்று அதுல அநேக சரத்துக்கள் உள்ளடக்கி உடையதா. ஜிபிஎஸ் இருக்கு அந்த ஆட்டோல, பெண்களுக்கு வேண்டிய அந்த பத்திரிகைகள் இருக்கிறது. அதுபோல அவங்களுக்கு அவசர தேவைக்குரிய எல்லா உதவிகளும், உதவி என்ன அந்த நம்ம விழிப்புணர்வு எண்கள் அதுல பதி கட்டாயம் ஒட்ட ஒட்ட வேணும்னு சொல்லியிருக்கிறோம். அவை காவல்துறையோடு அந்த ஜிபிஎஸ் இணைக்கப்பட உள்ளது. இவ்வாறு அந்த பெண்களுக்கும் ஓட் அந்த ஆட்டோ ஓட்டுநர் பெண்களுக்கும் பாதுகாப்பு, அதுல பயணம் செய்யற பெண்களுக்கும் பாதுகாப்பு என்ற முறையிலே நம்முடைய மிகவும் அதிக சிரத்தை எடுத்து நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுப்படி அந்த பணியும் சமூக நலத்துறை செய்து வருகிறது என்பதை கூறிக்கொண்டு, இது போல எதிரான அந்த வன்கொடுமை பாதுகாப்பு சட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தோரு இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டி, அதாவது உள்ளக புகார் குழுக்கள் அந்த நிறுவனங்களில், பெண்கள் பணிபுரியும் நிறுவனங்களில் பத்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பணிபுரியும் நிறுவனங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு நம்முடைய சமூக நல அலுவலர்கள் மற்றும் அவரோடு இணைந்த அதிகாரிகள் அதுக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். நம்முடைய ஆட்சி அமைஞ்சதிலிருந்து எல்லா இடங்களிலும் போய் நீங்கள் அது ஒரு ஜுவல்லரி ஷாப்பாக இருந்தால் கூட பத்துக்கு மேலே பெண்கள் இருக்கிறாங்கன்னா அங்கே கட்டாயம் ஐசிசி இந்த கமிட்டி அமைக்க வேண்டும் என்பதை துறை வலியுறுத்தி வருகிறது.